Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம Hoya potting எப்படி பண்ணலாங்கிறத பார்க்குறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுதான் என்னோடய Hoya பிளான்ட்லாம். இதில் நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன். இதில் இந்த Hoya வந்து நிறையவே பூக்கும். உங்கள் செடியும் எப்படி பூக்கணுன்னா என் நான் எப்படி பாட்டிங் பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதே போல் ட்ரை பண்ணுங்கள். இதே போல் நல்லா புஷ்ஷியாக வரும். வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. இதுக்கு என்ன என்ன தேவையான பொருள்னு சொன்னால், இது வந்து Hoya ஒரு hindu rope plant வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு நல்ல ட்ரைன் ஹோல் உள்ள ஒரு ஹேங்கிங் பாட்டும் எடுத்திருக்கேன். கறித்துண்டு எடுத்திருக்கேன். அப்புறமா ஓட்டுத்துண்டு, செங்கப்பொடி, அதான் செங்கல் துண்டு. இது வந்து ஹோலில் தண்ணி ஈஸியாக ட்ரைன் ஆகுதுக்கு இதுதான் பேபி சிப்ஸு. அப்புறமா கொஞ்சம் ஆத்தமணலும் எடுத்திருக்கேன். இது வந்து பாட்டிங் மிக்ஸு, செம்மண், வெர்மி கம்போஸ்ட், ராக் பாஸ்பேட் சேர்த்துருக்கேன், போன் மீல் சேர்த்துருக்கேன், சீவீடு ஜெல் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து அந்த பொடியும் இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மண் சேர்த்துக்கணும். இது கூட மக்கின ஆட்டு உரமும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணாக்கா, நம்ம இந்த பாட்டத்தில் ஓட்டு துண்டு வேணுனாலும் வச்சுக்கலாம் இந்த ஹோல்லெல்லாம். ஏன்னா அப்போ தான் தண்ணி தேங்காமல் ஈஸியாக ட்ரைன் ஆகும். அப்புறம் பேபி சிப்ஸ் போட்டுடலாம். ரெண்டு இன்ச்சு நம்ம பேபி சிப்ஸே போட்டு வச்சிடணும். இப்போ நம்ம இந்த பாட்டிங் மிக்சிலேருந்து எடுத்து கொஞ்சம் போட்டுறோம். இனி இந்த பிளான்ட்டை எடுத்து அதில் வைக்கலாம். பாருங்கள், பிளான்ட்டை இந்த பாட்டில் இருந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இதை இப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ தான் நம்ம வந்து இந்த கறித்துண்டு, இதில் நிறைய எறும்பு இருக்குது, நம்ம அதனால் ஃபங்கிசைடு போட்டு வச்சிடலாம். நம்ம சென்னை கிளைமேட்டுக்கு கொஞ்சம் இந்த பாட்டிங் மிக்ஸ் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அது வந்து அந்த பிளான்ட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த கேப்பில் இது பண்ணதுக்காண்டி நம்ம அந்த பாட்டிங் மிக்ஸை போட்டு வச்சுருவோம். இது ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபிஷ் டேங்கு வாட்டர், ஓகே, இது கூடால ஃபிஷ்ஷில் உள்ள ஃபிஷ் டேங்கில் உள்ள அசோலா, ஃப்ராக் பைட் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் குட் ஃபர்டிலைசர் தான். இது கூடால கொஞ்சம் ஃபங்கிசைடு மிக்ஸ் பண்ணி அந்த வாட்டரை நம்ம போர் பண்ணோன்னா நமக்கு அதுக்கு உள்ள பூச்சியெல்லாம் பிடிக்காது. பிளான்ட்டும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.